Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாய்க்கிழமையில் நீ நினைத்த காரியமெல்லாம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நீ நல்ல பெயருடன் வளமுடன் வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கடைசி நிமிடம் கூட வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். அதனால் நீ ஒரு தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. உன் கனவுகள் எல்லாவற்றையும் இந்த சாயப்பா நன்கு அறிவேன். எப்போது நமக்கு விடிவு காலம் வருமோ என கலங்க வேண்டாம். நம் கையில்தான் விடியல் உள்ளது. பகல் இரவு என மாறி மாறி வருவது போல இன்பம் துன்பம் வந்துதான் போகும். துன்பத்தை பெரிய சுமையாக பாரமாக நினைக்காதே. அதை நம்மை விட்டு போவதற்கு என்ன செய்ய வேண்டும் என ஆழமாக யோசித்து சிந்தித்து செயல்பாடு செய். ஏனென்றால் முள்ளை முள்ளால் தானே எடுக்க வேண்டும். சரியான முறையில் பக்குவமாக கையாளு. முதலில் அதற்கு உன்னை பக்குவப்படுத்திக்கொள், உன்னை தயார் செய்து கொள். கோழையாக இருந்துவிட்டால் இந்த புண்ணிய பூமியில் வாழவே முடியாது. உனக்கானது எது சரியோ என்று படுகிறதோ அதை செய். கவலைப்படாமல் செய், பயப்படாதே. பிரிந்தவர்கள் ஒன்று கூட வேண்டுமென்றால் எதனால் பிரிந்தார்கள், ஏன் பிரிந்தார்கள், தவறு நம்மிடம் இருக்கிறதா அல்லது அவர்களிடம் இருக்கிறதா, காரணத்தை நிதானமாக யோசி, நீயே முடிவெடு. அதை மூன்றாம் மனிதரிடத்தில் போய் அறிவுரையோ முடிவோ என்ன வழி இதற்கு என்று கேட்காதே. முடிந்தால் பிரிந்தவர்களிடமே சென்று பேசிப்பார், பயனில்லாமல் போகாது. நிச்சயமாக அந்த இடத்தில்தான் தீர்வு கிடைக்கும். இப்படிக்கு இப்படி துன்பத்துக்கும் உண்டான காரணத்தை தெரிந்து கொண்டால் வாழ்க்கையே செழிப்பாகிவிடும் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் சொல்படி கேட்டால் உன் வாழ்க்கை நிச்சயமாக சொர்க்கமாக மாற்றுவேன். பிறகு உன்னை அனைவரும் வியந்து பார்க்கும் அளவிற்கு உன்னை வாழ வைப்பேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக மாறப்போகிறது என் செல்லமே. பிறகு இந்த சாய்பாபாவை நினைத்து உன் மனம் ஆனந்தத்தில் குதூகலிக்கும்படி மகிழ்ச்சி துள்ளலில் அற்புதமாக அதிர்ஷ்டங்கள் வரச் செய்து உன்னை வெற்றிக்கு உச்சாணியின் மேல் அமர வைத்து விடுவேன். ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் சாயப்பா இனிமேல் நமக்கு செய்வார் என்றுதான் அர்த்தம். அல்லது இது நமக்கு தேவையில்லை, உனக்கு தேவையில்லை என்று அர்த்தத்தோடு எடுத்துக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். ஆகவே நான் இன்னொன்றும் சொல்கிறேன்.
இந்த பிரபஞ்சத்தில் படைத்த ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தொரு திறமைகள் இருக்கிறது, தனித்தொரு சக்திகளும் இருக்கிறது. அதே போலத்தான் என் செல்லப்பிள்ளை உன்கிட்டையும் ஒரு சக்தி, ஒரு உன்னதமான திறமை இருக்கிறது என்று நான் அடிக்கடி உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதை நீ வாழ்க்கையோட முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி கொண்டு சென்றால் ஒரு அற்புதமான நல்ல விளைத்தல் விளைச்சலை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது இந்த சாய்பாபாவின் ஆசை என் செல்லமே. அது நிதர்சனமான உண்மை என்று கூட சொல்லலாம். உன்கிட்ட உள்ள திறமையை நீ குறைத்து மதிப்பிட வேண்டாம். உன்னிடத்தில் யாராவது ஒரு வேலையை கொடுத்தால் உடனே இது முடியுமா முடியாதா, இதை நான் செய்ய முடிவேனா, செய்து காட்டி விடுவேனா என்ற உனக்குள் ஒரு பயம் வந்து விடுகிறது. அதை எடுத்த எடுப்பிலையுமே எதை பார்த்தும் பய பயப்படக்கூடாது. உன்னுடைய உணர்வு, எண்ணம், பேச்சு எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ அல்லது வெறுத்தோ தீவிரமாக வட்டமிடுகிறதோ அதுதான் நடக்கும். நீ சொல்லிப்பார் உன் மனதிற்குள்ளேயே, நான் இதை வெற்றிகரமாக முடித்து விடுவேன், முடித்து என்று நீ அந்த ஒரு நேர்மறையாக சிந்திக்கும் ஒவ்வொரு செயலையும் அதுதான் உன்னை சுற்றி நீ பார்க்கும் சூழலில் வெற்றிகரமாக அமையும். புரிகிறதா? நீ ஒரு வேலையை ஆரம்பிக்கிறாய், அது எடுத்த எடுப்பிலேயே ஐயோ என்று பயந்தால் அது ஒன்றுமே வேலைக்காகாது. அதே நேரத்தில் உன் மனதில் அந்த வேலையை பற்றி ச நன்றாக சிந்தித்து இதை எப்படி செய்ய வேண்டும், இதில் ஏதாவது பிரச்சனை வந்தால் வராமல் அதை நாம் எப்படி இந்த வேலையை முடிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு உன் நேர்மறையான எண்ணங்களோடு நீ செய்ய ஆரம்பித்தால் அதில் ஒரு ஆசை, அதாவது அதில் ஒரு இஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்ய வேண்டும். அப்படி ஆரம்பித்தாலே அதில் நீ வெற்றி நிச்சயமாக காண்பாய். இதில் துளி அளவு கூட சந்தேகமே இல்லை. இதை நீ பல வெற்றியாளர்களின் பேச்சை கேட்டாலே தெரியும் அவர்கள் எப்படி வெற்றியில் உச்சாணியில் இருக்கிறார்கள் என்றால் இப்படித்தான் ஒவ்வொரு செயலையும். ஏனென்றால் அவர்களும் வாழ்க்கையில் தோற்று போய்த்தான் வந்திருப்பார்கள். யாருக்குமே எடுத்த எடுப்பிலேயே வெற்றி உடனே கிடைத்து விடாது. கடினமாக உழைக்க வேண்டும். அதில் பல தோல்விகளும் பல அவமானங்களையும் நீ சந்திக்கத்தான் ஆக வேண்டும். ஒரு மனிதன் வெற்றி அடையும் முன் அவனுக்கு பல சங்கடங்களும் பல அவமான பேச்சுகளும் பல இழி வெளிவான சொற்களும் கிடைக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் கேட்டவுடன் உன் மனதை பரிதவித்து விட்டு ஐயோ என்று முடங்கி போய் உட்காரக்கூடாது. இதுதான் வாழ்க்கை என்று நீ அதை எதிர்த்து போராடி நின்று ஜெயித்து பார்.
போராடி நின்று எதிர்த்து நின்று வெற்றி காண்பாய் நிச்சயமாக. இதைத்தான் நான் உன் வழியில் சென்று கொண்டே இரு என்று சொல்கிறேன். சில இடங்களில் உன் செயலை செய்ய முடியாதவர் அவர்கள் முடியாது என்றாலும் உன்னாலும் உன்னாலும் முடியாது என்று தான் சொல்லுவார்கள். அப்படி சொன்னாங்கன்னா செயல் சொல்லிக்கொண்டே போகட்டும். அவர்களை அவர்கள்ட்ட நீ காது கொடுத்து காது கேட்காதவராக இருந்து இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானது. ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்னவென்றால், நீ உன் வழியில் சென்று கொண்டே இரு, வெற்றி உனக்குத்தான், கவலைப்படாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் என் செல்லமே. ஏனென்றால் இனி உன் வாழ்வில் புதிய அத்தியாயம் தொடங்கிவிட்டது. அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை வாழப்போகிறாய். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, நீ நல்லதொரு செவ்வாய்க்கிழமையில் நீ நினைத்த காரியங்களாம் நடக்கப் போகிறது. நான் சொல்படி நீ நடந்து கொண்டால் நிச்சயமாக உனது காரியங்கள், நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியாக கிடைக்கும் என் செல்லமே. அதில் துளி அளவு கூட சந்தேகமே இல்லை. இந்த சாயப்பா சாதாரணமாக சொல்ல மாட்டேன். என் சொல்ல குழந்தைக்கு நான் அறிவுரையாக கூறுகிறேன். அதில் தவறு வந்தால் அந்த இடத்தில் நான் உனக்கு பாதுகாப்பேன் என் செல்லமே. அல்லது அந்த தவறை எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்பதையும் நான் அந்த இடத்தில் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் சாயப்பா உனக்கு அந்த இடத்தில் நிவர்த்தி செய்வேன். கவலைப்படாதே. தைரியமாக நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கான நாள்தான் நாளை. நிச்சயமாக நல்லது நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.